ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் முருகன் உனக்காக மஞ்சளை அனுப்பியுள்ளேன். மங்களகரமாகவும் அதிர்ஷ்டத்தோடு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. வாழ்க்கையில் நீ எவ்வளவு நம்பிக்கையுடன் முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி பெற முடியவில்லை என்பதை நான் உனக்காக சொல்கின்றேன். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. நிச்சயம் இறுதியில் உனக்கான சந்தோஷ செய்தியும் மங்கள செய்தியும் காத்து கொண்டு இருக்கின்றது. நீ பெரும்பாலும் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள், நான் இவ்வாறு செய்தால் என்ன நினைப்பார்கள் என்பதைத்தான் யோசித்துக் கொண்டு இருக்கின்றாய். மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று நீ யோசிக்காதே தங்கமே. நீ என்ன நினைக்கின்றாய் என்பது தான் உனக்கு முக்கியம். உனக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உனக்கு நல்லது கெட்டது என எல்லாமே உனக்கு தெரியும். நீ என்ன நினைக்கின்றாயோ, என்ன செய்ய வேண்டும் என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். அதற்கு மற்றவர்களின் அனுமதி கேட்டு ஒரு நாளும் நிற்காதே. உன்னுடைய கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். அது பெற்ற பாடத்தை உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை நீ தொடங்கு. கடந்த காலத்தை பற்றி நினைத்தால் அந்த காலம் திரும்ப உன் கைகளில் கிடைக்கவா போகின்றது? நல்ல விஷயங்களை மட்டும் வைத்துக்கொண்டு கெட்ட விஷயங்களை மறந்து விடு தங்கமே. மறதி என்ற ஒன்று இருப்பதால் அனைவரும் இங்கு உயிர் வாழ்கின்றார்கள். கவலைப்படாதே. இனி வரப்போகும் பிறவியிலும் உனக்கு எந்தவித தீங்கும் யாராலும் இழக்க முடியாது. அதனையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வேலை என்னவென்றால் நீ முதலில் ஒரு முடிவை எடு. அந்த முடிவிற்காகவும் முயற்சிக்காகவும் நீ உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்கு. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ மகிழ்ச்சி அடையும்படி அனைத்து விஷயங்களும் நடக்கும். அப்பா எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை நீ முழுமையாக உணர்வாய். இந்த மஞ்சளை மட்டும் நீ தொட்டுவிட்டால் மங்கள செய்தி ஒன்று உன்னுடைய வீட்டு வாசலில் காத்து கொண்டு இருக்கின்றது. இனி நீ எதை தொட்டாலும் துலங்க போகின்றது. நீ நினைக்கும் யாவும் நடக்க போகின்றது. என்னுடைய அருள் முழுமையாக உன்னுடைய வீட்டிலும் உன்னுடைய உள்ளத்திலும் கலந்து விட்டது. இனி எல்லாம் ஜெயமாக நடக்க போகின்றது. ஓம் முருகா.